அந்த பையனும் குட்டி என்னதான் பண்றாங்க? எதுவும் திட்டி கிட்டி வச்சுட்டியாட்டி? ம், பாவம் டி, எதுவும் திட்டாத டி. ம், என்னதான் பண்றாங்களோ தெரியல. ஊரை விட்டு போறோம் போறோன்னு அன்னைக்கே அம்மா தரம் பேசிட்டு கிடந்தாங்க. நம்ம தான் பாவம் போவாதீங்க போவாதீங்கன்னு சொல்லி வச்சிருக்கிறோம். ஏட்டி, அப்புறம் என்னட்டி நடந்துச்சு? ஏக்கா, அவங்க என்ன பண்ணிடுவாங்க? நம்ம வீட்டை தவிர வேற எங்கக்கா அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்க போகுது நீ நினைக்கிற? ம், பாதுகாப்புலாம் கிடைச்சிரும் பாரு. இந்த ஊர்ல இருக்கிற மக்க மனுஷாலும் கொடுத்துருவாங்க அப்புறம் அப்படியே பாதுகாப்பு. ம், அதுவும் நம்ம ஊரை பத்தி சொல்ற பாரு. எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கிறாங்க. ம், என்னமோ இப்போ பிரச்சனை நடந்ததுலேருந்து அந்த பையன் பாரினுக்கு போகலாமா, சென்னைக்கு போகலாமா, இங்கே போகலாமா, அங்கே போகலாமா இன்னும் வேலைக்கு தேடிக்கிட்டு கிடக்குறாக்கா. ம், திருத்துப்புன்னு ஒரு நாள் இந்த குட்டி இருக்கிறாள் அந்த பேப்பி, அவளோட தங்கச்சிக்காரி திருட்டுத்தனமாக வந்து நுழைஞ்சாக்கா வீட்டுக்குள்ளார. யார் இவ புதுசாக இருக்கிறாள, நம்ம தெரு பக்கமே பார்க்கலையே, ம், எவ்வளோ இருப்பா ஏதா இருப்பான்னு யாரும்மா நீ என்ன ஏதுன்னு கேட்டக்கா. உடனே அவ இவ இருக்காள இந்த பேபி அவ உடாந்து கிட்டு கிட்டு உடாந்து, ஏக்கா ஏக்கா ஒன்றும் கேட்காதீங்க ஏக்கா, என் தங்கச்சி தான், எங்கள் அம்மாவுக்கு தெரியாதாக்கா வந்து என்னை பார்க்க வந்திருக்கிறா, நீங்கள் எதுவும் சொல்லி கிள்ளி வச்சிடாதீங்கக்கா ஊருக்குள்ளே, அப்புறம் அதோட இவ்வளோ வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டாங்கக்கா, எங்கள் அம்மா போட்டு வெளுத்து கட்டிவிடுவாங்கம்மா அப்படின்னு சொல்லிவிட்டாக்கா. அப்புறம் சொன்னாலா சரி போய் தொலையுது, என்னத்த போய் பேச போறாளுவோ, பேசிட்டு கிடக்கட்டும்னு நான் விட்டுட்டேன்க்கா. உள்ள போய் இந்த பயலுக்கும் என் வீட்டுக்காரனுக்கும் சோறு சமைச்சு வச்சுக்கிட்டு வெளில வந்து நிற்கிறோம். எப்போ அதுக்கிட்லையும் பார்த்தாக்கா எவ்வளோ சொன்னான்னு தெரியல, அவ ஆத்தாக்காரி வந்து என் வீட்டு வாசல்ல நிற்கிறா. அடி என்னாட்டி சொல்ற? இந்த கதையை போன எத்தனை வாட்டி உனக்கு நான் போன பட்டு போன பட்டு சொல்லுவோம் சொல்லியிருக்கலாமா? என்னமோ இப்போ சொல்றாளம்மா நம்ம கேட்டதுக்கு அப்புறம். ஏட்டி அப்புறம் என்னடி நடந்துச்சு? வார்த்தைக்காரி வந்து நின்றுக்கிட்டு என்னதான் உன்னை கேட்டா? ஐயோ திரும்ப திரும்ப இவளுங்க வந்துக்கிட்டே இருப்பாளுங்க போல டி, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் டி. சும்மா சும்மா இருக்கிற நம்மளை பிடிச்சி இழுத்து வம்பு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிற அளவு இந்த பொம்பளை எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவன் அவளும் அந்த பையனும் வாழ்ந்தா ஊருக்கு தானே பெருமை. இவ்வளோளுக்கு ரொம்ப திமிரு பேசுது டி. சரி அப்புறம் என்னடி நடந்துச்சு? அவ தங்கச்சிக்காரி உள்ள இருந்திருப்பாள, மாட்டிருப்பாளோ கொத்தா? அட நீ ஒண்ணுக்கா, அந்த பொண்ணுக்காரி சின்னதா குட்டியா இருக்கிறாக்கா, நம்ம வளர்ச்சி இல்லாதவ மாரி. அப்படியே அந்த பக்கம் ஒரு சன்னல் இருக்கு, ஒரு சன்னல் ஸ்லைடு ஒரு போட்டு அது வழியா எகிரி குச்சி வெளில ஓடிவிட்டாக்கா. இவ ஆத்தாக்காரி வந்து பார்த்துப்புட்டு இந்த பேபியை ரெண்டு அடி ஈத்து போட்டு ஓத்த ஓத்தன்னு ஓச்சு கிடச்சிப்புட்டு போயிட்டா. பார்த்துக்க நீ இந்த மாதிரி வேலை பார்த்தியா கொள்ளியேன்னு. ஆனா சொல்றேன் நானு இன்னும் சொல்றேன், இந்த பைய வீட்டுல இந்த குட்டி வீட்டுல இன்னும் கோவம் தனியில வந்து அவங்க 3 மாசம் ஆகுது பார்த்துக்க. இப்படியே போய்கிட்டே இருந்தா என்னதான் ஆகுறது இவங்க நிலைமை? ஏக்கா எனக்கே ஒன்றும் சொல்ல முடியலக்கா. என் புருஷன் வர பார்த்துப்புட்டு செக்க கேள்வின்னா கேள்வி, செக்க கேள்வி கேட்டு என்னை திட்டி விட்டாரு.
அட்டி ஆனால் உன் புருஷன் சரியான லூசுட்டி. எதுக்கு உம்மா நானும் கம்முன்னு இருந்துவிட்டு இப்போ என்னமோ உன்னை எதுக்கு கேட்குறாரு? ஏட்டி நீ வாயை வச்சுட்டு சும்மா வரந்த நீனு பார்த்துக்கியா? அட கடவுளை.
இல்லடி சொல்லி சும்மா சும்மா 4 பேர் வந்து நம்ம வீட்டில் நின்றுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு உழைச்சிக்கிட்டு பத்தாயிரத்துக்கு 100ல ஒரு அடி நமக்கு விழுந்துக்கிட்டு இருக்கிறது அவருக்கு சுத்தமாக பிடிக்கல பார்த்துக்க. பின்ன என்ன பின்ன ஒரு மனுஷன் கேள்வி கேட்க மாட்டான், இதெல்லாம் ஏண்டி தேவையில்லாத பிரச்சனை ஈத்துட்டு வந்து விட்டுருக்குறேன்னு. அதுவும் கரெக்டு தான். பின்ன என்ன பின்ன எந்த மனுஷன் தான் ஒத்துக்குவான்?
நம்ம வீட்டுக்கு முன்னாடி சும்மா டெய்லிக்கும் வந்து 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 நின்று சண்டை போட்டுக்கிட்டு கிடந்தா நீ ஊருக்காரங்க சிரிக்க மாட்டாங்க? உன் புருஷனுக்கு வெக்கமா இருக்காத பின்ன? அவர் திட்டுறதும் கரெக்டு தான். நீ சும்மா இருட்டி, அப்பதான் நாளாமத்தில் நம்ம வீட்டு பக்கம் எவனும் வரமாட்டான். என்னடி இதெல்லாம் வேலை பொழப்பாது நம்ம வாடகைக்கு விட்டதுக்கு? சரி விடுட்டி. ஏட்டி என்னடி சாப்பிட்டீங்களா என்ன? மூஞ்செல்லாம் டல்லா இருக்குதா உங்க ரெண்டு பேருக்கும்?
ஆமாம் ஆமாம், இதை நீ முன்னாடியே வந்த உடனே கேட்காம இப்போ சொல்கிற. எனக்கு பசி உயிர் போய்கிட்டு இருக்குக்கா. வீட்டுக்கு போய் தான் சோறு திங்கணும். என்னமோ மட்டன் பிரியாணி செஞ்சு வச்சுக்கிறாங்களா எங்கள் மாமியார். அதை வரும்போதே சாப்பிட்டு போமான்னாங்க. நான் தான் ஏதோ அக்கா என்னன்னு தெரியல, அவசர அவசரமாக வர சொல்லிக்கிறாங்களே, நம்ம போய் பேசிட்டு வந்துருவோம்ட்டு வந்து உக்காந்துக்கிட்டு கிடக்குறேன். எனக்கு இருட்டு ரொம்ப ராத்தாங்காது. நான் போய் அதை திங்கிறேன். என்ன எட்டி செய்யா போகலாமா என்ன? இன்னும் உனக்கு கதை எதுவும் பேசணும் மாட்டி. நாளைக்கு வந்து பேசிப்போம். எக்கா நீ போயிட்டு வாக்கா.
ஏக்கா இவ கதையை கேட்டுக்கக்கா. வீட்டில் மட்டன் பிரியாணி செஞ்சு வச்சுட்டாங்கன்ட்டா இவ இங்கே முழு கதையும் கேட்கல பார்த்துக்க இன்ட்ரெஸ்டா. அந்த மட்டன் பிரியாணி யாராவது துண்ணு போடுவாங்கன்ட்டு உக்காந்துக்கிட்டு நான் போகிறேன் வாட்டி வாட்டின்னு அப்பிலேருந்து வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காக்கா. அட கொடுமைய கொடுமைய. நான் கூட என்னமோ வீட்டில் எதுவும் வேலை கிளை கிடக்கு இவளுக்கு அப்படின்னு நினச்சி. அடியே என்னடி சொல்றா இவா? அடி சோத்துக்கு செத்தவள, சோறு என்ன உன்னை விட்டுட்டு ஓடியா போகுது? என்னமோ வந்ததுலேருந்து நீயும் ஒரு நிலக்கால தான் நிற்கிற. ஏட்டி சாயா அவளை கூட்டுக்கிட்டு போட்டி, எனக்கு நேரம் ஆகுது, நானும் கிளம்புறேன். என் வீட்டில் என்னவோ பிரச்சனை நினைக்க போதோ தெரியல, போ என்னதான் நடக்குமோ. சரிடி நாளைக்கு பார்ப்போம். இவ வர பிரியாணி போயிடுமோன்னு பயந்துக்கிட்டே கிடக்குறா டீ. நான் போறேன், நீங்களும் போயிட்டு வாங்க டீ. ஐயோ ஐயோ ஏட்டியா அவ பிரியாணி போயிடுவா, போவோம் நம்ம. அக்கா தான் கிளம்புதாம்மா, போகலாம் வாங்க. பொழுது வரைக்கும் இந்த மொட்டச்சி வீட்டில் தானே இருக்கிறா. இந்த செடிகளெல்லாம் வெட்டி போட்டானா 100 நாள் வேலைக்கு மட்டும் போகிறதுக்கு ஒத்த கல்ல நிற்பான். ஏன்னா காசு கொடுக்குறாங்கல்ல. இதெல்லாம் வெட்டி போட்டானா, இதை க்ளீன் பண்ணானா, எப்போ பார்த்தாலும் நானே நோண்டிட்டு கிடக்கணும். இதை நான் எத்தனை மணிக்கு உட்காந்து எத்தனை மணிக்கு நான் சுத்தம் பண்ணுறது? வீட்டில் இருக்கிற அத்தனை வேலையும் செஞ்சுவிட்டு வந்தாச்சு. இப்போ இட்ட வர நோண்டிக்கிட்டு இருக்கணும் நான். பெரிய தலைவலியே கலப்புறாள் இந்த பொம்பளை சேர்ந்துக்கிட்டு ஆத்தாளும் மவளும் சேர்ந்துக்கிட்டு. சே கொஞ்ச நேரம் இந்த குட்டியை கூட உக்காந்துருந்தாலும் எம்மோ சந்தோஷமா உட்காந்து பேசிக்கிட்டு வந்தோம். இங்கே வந்தாலே என்னமோ சுடுகாட்டுக்கு வந்த மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ள உக்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் கும்மாளம் கொட்டுறாளுவல. நம்மளை பார்த்தா எரிஞ்சு விழுவுறாளுவ. என்னமோ பண்ணி தொலையட்டும், என்னத்தை பண்ணுறது? நம்ம இந்த வீட்டுக்கு பண்ண மாடா வந்தாச்சு, செஞ்சுதான் ஆகணும். இல்லைன்னா வீட்டை விட்டு துரத்துறன்றா ஒருத்தி, ஒருத்தி அடிச்சு துரத்துறன்றா ஒருத்தவன் வந்து இனிமேல் என் கூட இருக்காதுன்றான் புருஷன் முத கொண்டு. என்னத்தை சொல்கிறது, எல்லாம் என் தலையெழுத்து. மாலினி அவசரப்படாத டீ, நானும் கோபத்தில் தான் இருக்கிறேன். என்னத்தை பண்ணுறது சொல்லு பார்ப்போம். செத்த கோவப்படாத இருட்டி. போய் உனக்கு வர அவன் அண்ணன் மட்டும் ஆகி போட்டா. போய் மரியாதை குறைவா நடந்துக்காத சொல்லிவிட்டான். அப்புறம் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுடாதீங்க. அப்புறம் அம்மா இங்கே தான் இருக்கணும். அவள் அடிச்சு கிடிச்சு கொண்டுட போறான். கம்முன்னு வாட்டி என்னமோ ஓடுறா, எட்டு காலு பாய்ச்சல்ல போறாள, என்ன நடக்க போதோ தெரியல. எக்கா நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? கொஞ்சமாவது உனக்கு வித்து வசனம் இருக்காக்கா? நம்ம அம்மா கையை பிடிச்சி உடைக்க பார்த்துருக்கிறா உன் தம்பி பொண்டாட்டி.
இன்னும் நீ அமைதியா கம்மடி அமைதியா இருக்கணும், அமைதியா இருக்கணும்னா என்ன நடக்க போகுது? அம்மாவை தான் சாவடிப்பா அடுத்தது. அவளை போய் கையும் களமா பிடிச்சி கட்டி போட்டு அவளை தூக்கி கடாசனம் பார்த்துக்க. நான் போற எது டென்ஷன்ல நீ என்ன எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதக்கா. எது எனக்கு நீ எந்த அட்வைஸும் சொல்ல தேவையில்ல. இந்த வாட்டி என்ன நடந்தாலும் நடக்கட்டும். என்னமோ சப்போர்ட் பண்ற சப்போர்ட் அவளுக்கு. என்ன தப்பு பண்றதெல்லாம் பண்ணி விடுவா. நம்ம போய் கேட்கக்கூடாத. கேட்கலன்னு இப்படி ஒரு ஒரு நாளும் அம்மாவுக்கு பண்ற கொடுமையெல்லாம் நம்ம கேட்காம இருந்துட்டோம்னு வச்சுக்கா, வரத்துக்கு ஆள் இல்லை, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா அவளுக்கு நெழுவா போயிரும் பார்த்துக்க உன் தம்பி பொண்டாட்டிக்கு. சும்மா இரு கம்முன்னு, நான் பாத்துக்கிறேன். கம்முன்னு இருக்கா நீனு.
என்ன இந்த மூணு ஆட்டக்காரி குரல் கேக்குது? அக்கா தங்கச்சியும் சேர்ந்து வராளுவளா என்னன்னு தெரியல. இந்த சின்ன குட்டியும் பெரிய குட்டி குரலும் கேக்குது. என்ன பண்றாளுவோ? என்ன அம்மா கொலவெறியில வராளுவளா என்னன்னு தெரியலையே. ஒருவேளை இந்த அஞ்சம்மா போனை போட்டு வாங்கட்டி சண்டை வாங்குவோன்னு கூப்பிட்டாளா என்னன்னு தெரியல. தெரிஞ்ச அந்த பெரிய பொம்பளையும் வரா, கொஞ்சம் கூட சூடு சோறு நல்லா நம்ம மேல தப்பு இருக்குன்னு தெரியுமா அவளுக்கு? இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு என்ன சண்டை வருதோ வரட்டும். ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்ப்போம். இவ்வளோதான் யாருன்னு எட்டி பார்ப்போம். என்ன இப்படி பேசுற அளவுல கொஞ்சம் கூட ஒரு அண்ணன் பொண்டாட்டின்னு இல்லை, ஒரு தம்பி பொண்டாட்டின்னு இல்லை. இந்த மாலிகளை நான் எம்ம நல்லது கெட்டது செஞ்சிருப்பேன். என்னை அடிக்கிறதுக்கு ஊர்ல இருந்து ஆள் வச்சிருக்கா பிறகு இந்த அஞ்சம்மா மொட்டைக்கு சேர்ந்துக்கிட்டு தான் செஞ்சிருப்பாளுவோ. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் ஒரு டாமா போட்டு இன்னைக்கு இவ்வளோ மானபங்க படத்துல பாருங்க. எம்மா திமுற பாரு. நான் நினைச்சது கரெக்டா போச்சு. இவ்வளோ தான் ரெண்டு பேரும் வராளுவோ. வரட்டும் வரட்டும். எம்மா திமுற பாரு, என்ன மூஞ்சி அப்படி நிக்குதே.
பாட்டி மாலினி சும்மா ஆத்திரமா கோவத்துல போய் பேசினா எதுவும் கரெக்ட் இல்லை பார்த்துக்க. எனக்கு ஆத்திரம் தான் வருது. நம்ம அம்மாவை கையை பிடிச்சி உடச்சி விட்டாலன்னு. எட்டி எதுவாக இருந்தாலும் நேரில் போய் பார்த்தா தாண்டி தெரியும். எதுவாக இருந்தாலும் அங்கே போய் பேசிக்குவோம். இன்னைக்கு அந்த பஞ்சவனத்தோட சிண்டி என் கையில் இருக்கும் பார்த்துக்க. எம்மா திமிரு இருந்தா தங்கச்சிக்கு தண்ணி குடம் போட்டு கொடுக்கல, தங்கச்சி பத்த புல்லு அவ சோறு கொடுக்கல பார்த்துக்க. இவெல்லாம் ஒரு அண்ணன் பொண்டாட்டி தம்பி பொண்டாட்டின்னு வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம உயிரை வாங்குறாளுவோ. எங்கேயாவது நம்ம கட்டிக்கிட்டு போயிட்டோன்னா இவள் இந்த வீட்டுக்கும் நமக்கு சம்மந்தலன்னு முடிவு பண்றாளுவோ இடையில வந்தவளுவோ. என்னட்டி இது பெத்த ஆத்தாலையும் பார்த்துக்க மாட்டாளுவோன்னு கேள்வி கேட்டா அதுக்கு வர நம்மளை போட்டு திட்டுறாளுவோ என்னென்ன பண்றாளுவோ. இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறதில்ல பாத்துக்க. இன்னைக்கு இருக்குது, நீ போலீஸ் கேஸ் வரைக்கும் போனாலும் பரவாயில்ல.
அம்மா திமிரு இருந்தா என்னை பத்தி என்னென்ன பேசுறாளுவோ. இருக்கட்டும் இருக்கட்டும், மொத்தத்தையும் கேட்டுக்கிட்டு போய் தானே உள்ள வேட்டு வைக்கிறேன். இருங்கட்டி உனங்களுக்கு.
பாருக்கா, நீ வேணா அவளை நம்பிக்கிட்டு இருக்கலாம். அவ என்ன மாதிரி ஆள்னு எனக்கு தாங்க தெரியும். நீ எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பல வருஷத்துக்கு முன்னாடி போயிட்ட. உனக்கு அப்புறம் வந்தவ அவ. அவளுக்கு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்ன என்ன நான் கொடுமை பண்ணா தெரியுமா? என்ன மட்டுமா கொடுமை பண்ணா? நம்ம அம்மாவை கொடுமை பண்ணா, நம்ம அப்பாவை கொடுமை பண்ணா, ரெண்டு பேரும் கொடுமை தாங்க முடியாது தானே போய் வெளியூர்ல போய் இருந்து வேலை செஞ்சாங்க. நம்ம பழைய வீட்டுக்கு போயிட்டு. ஏக்கா இவங்க கடைசி வரைக்கும் சம்பாரிச்சு சம்பாரிச்சு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாலு கிழமை அதுவும் வீட்டில் இருக்கக்கூடாது. மொத்தத்துக்கு பர்மனெண்ட் வந்து வீட்டில் உட்காந்தாலும் இவன் நல்லது கிடை செய்ய மாட்டாளாக்கா. இப்படி ஊரை சுத்துறது தாங்க உன் தம்பி பொண்டாட்டிக்கு வேலையே பார்த்துக்கா. இப்போ கூட பார்த்துக்க, என் மவனுக்கு காது குத்துனே, அதுக்கு அரை பவுன் செஞ்சிருக்காக்காவ. என் அண்ணனும் என் தம்பியும் சேர்ந்து 9.5 பவுன் செஞ்சிருக்காங்க. இவன் அரை பவுன் செஞ்சுக்கிறான். சொல்லு பார்ப்போம் எப்படி இருக்கும் கதை. நீங்களாம் 5 5 பவுன் போட்டிருக்கீங்க. பார்த்துக்குங்க, நல்லாவே நீங்கள் கேட்டுக்குங்க. எனக்கு செய்யறதுக்கு அவளுக்கு அம்மா வலி வலிக்குதே. அப்போ எங்கள் அம்மாவுக்கு யார் செய்யறது? அவ தானே செய்யணும். எனக்கு செய்ய வேணாம் விடு. எங்கள் அம்மாவுக்கு செய்யணுமா இல்லையா? அப்போ எதுக்கு நான் சும்மா இருக்கணுமா? எங்கள் அம்மாவை போட்டு அடிச்சாக்கா நீ வேணா கம்முனு கடை பயந்துக்கிட்டு நீ ஒன்றும் பேசாத, நானே போய் பார்த்துக்கிறேன் என்ன நடக்குதோ. இன்னைக்கு நான் முடிவு கட்டிட்டு வரேன் அவளுக்கு இன்னைக்கு.
ஓஹோ, இவ அக்கா காரியனிய வாடி போட்டின்னு சொன்னா கூட ஓரளவுக்கு ஏத்துக்குவேன். இவ சொல்றாள, கடவுளே நீதான் சூரிய பகவானே நீதான் பார்க்கணும் இவள. எம்மா திமிரு இருந்தா மரியாதை இல்லாத அவளை இவ்வளோன்னு எனக்கு கேட்கறாள. இவளுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் எம்மா அம்மா நல்லது கெட்டது செஞ்சிருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். இந்த வாட்டி எத்தோ ஏன் புள்ளிகளுக்கு சேர்க்கணுமேனுட்டு ஒரு அரை பவுன் செஞ்சதுக்கு இவ இந்த மாதிரி கதை பேசி வைக்கிறாள. இம்ம நாள் நல்லது கெட்டது இவளுக்கு யார் செஞ்சது? என் புருஷன் ஒருத்தவன் செஞ்சதுக்கு இவ்வளவு நல்ல நன்றி சதம் பண்ணிவிட்டாலுவோ. இன்னும் சொல்ல போனா என் புருஷன் எங்கேயாவது வெளியூர் கிளியூர் போயிட்டு இருந்தாருன்னா என்ன கொலை பண்ணி போட்டுருவாள் போல இருக்க. ஆத்தாளும் மகளும் அக்காளும் சேர்த்துக்கிட்டு இந்த பெரியவளை கூட ஒரு பக்கம் வச்சுக்கலாம், இவளை கையாலே பிடிக்க முடியாது. போங்கட்டி போங்க, இன்னைக்கு இருக்கு பார்த்துக்குங்க. என்ன திமிரு. இருக்கட்டும் இருக்கட்டும்.
அம்மா, ஏம்மா எங்கம்மா போன? எப்போ பார்த்தாலும் மருமகளுக்கு குண்டி கழுவி விட்டே கடை. அவன் துண்டு வச்சு போடுவா, காய வை, பாத்திரம் விளக்கு, சோறாக்கு, தண்ணி பிடிச்சி வந்து வை, எல்லாம் பண்ணு, இதே வேலை. உனக்கு என்னத்த சொல்றதுன்னு தெரியல. எம்மா சொகுசா இருந்தியோ, எம்மா மான மரியாதையோட இருந்தியோ தெரியலையா, இப்போ எல்லாம் கெட்டு போய் மூலையில ஒன்றை உட்கார வச்சு விட்டால அவன் மருமவ. இன்னைக்கு வரட்டும்ன்றான் அவளை. நான் இன்னைக்கு ரெண்டு துட்டை வெட்டி போடுறேன் வெட்டி. எம்மா கையவா பிடிச்சி முறுக்குனா எக்கா சரியாக தான் இழிச்ச வாயி கம்முன்னு கிடக்குறா. நமக்கு போக போக்கடம் இல்லைன்னு விட்டு பயந்துட்டு கிடக்குறா. ஏன் இல்லை, என் பெரிய அண்ணன் வீடு இருக்கு, என் தம்பி வீடு இருக்கு, எங்கள் சின்ன அண்ணன் வீடு இருக்கு, என்ன நாங்கள் போகக்கூடாதோ? ஏன் எங்கள் சித்தப்பா மக்கள் பெரியப்பா மக்கள்லாம் இல்லையா எங்களுக்கு? இவ ஒருத்தி தான் எங்களை வான்னு கூப்பிட்டா எங்களுக்கு பெரிய இதோ. இருக்கட்டும் இருக்கட்டும், சரியான பொம்பளை தான் இன்னைக்கு வந்து நேருக்கு நேரம் பேச சொல்லு. எக்கா என்னக்கா இவ எம்மா திமிரு பார்த்துக்க திமிரு. ஐயோ கடவுளை, யாட்டியே வந்தது வராட்டி யாட்டி வாசல் நின்றுக்கிட்டு இந்த மாதிரி கொலக்கூவல் விடுறிய. கம்முனு இருட்டி போவோம், உள்ளாரத்தான் போய் பேசுவோமே. யாட்டி என்னட்டி உனக்கு இம்மா கோவம் பொத்துக்கிட்டு வருத்த? செத்த கம்முனு யார் இந்த பக்கம் ஏதோ வெது வெட்டுற மாதிரி சத்தம் கேட்குது.
ஐயோ இவ இங்கே தான் இருக்காள. இம்ம நேரம் பேசண்டெல்லாம் காதில் வாங்கிட்டு தான் இருக்கா போல இருக்க. அட கடவுளை கடவுளை, இந்த மாமிய வாயை மூடிட்டி மூடிட்டின்றான். நாங்கள் அங்கிலேருந்து பேசிக்கிட்டு வந்ததெல்லாம் கமுக்கமாக உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்திருக்காள. கடவுளை என்னத்தை பண்ணி ஒழிய போறாளோ தெரியல. ஏட்டி வா மாலினி, செத்த வாய் கையை மூடிக்கிட்டு சும்மா இருட்டி உன் அன்னிக்காரி எல்லாத்தையும் கேட்டுவிட்டாளா. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் கொஞ்சம் மிரட்டி பார்க்குறேன். எது நம்மளை மதிச்சு பேசுறாளா இல்லை நம்மளை எது தரத்தான் பேசுறாளா என்னன்னு தெரியல.
என்னம்மா பஞ்சவர்ணம், என்ன வாசல்ல பட்ட பகல்ல உட்காந்துக்கிட்டு வெட்டிக்கிட்டு இருக்கிற? என்ன செடியை வெட்டிட்டு இருக்கிய? வந்தவங்க வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறோம், ஒரு வா போன்னு கூட கூப்பிட மரியாதை இல்லையா உனக்கு?
வாங்க, நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க.
என்னம்மா வா வான்ற கத்தியை வச்சுக்கிட்டு என்னம்மா வெட்டுற மாதிரி எங்களை? என்னம்மா பழக்கம் இது? கத்தியை கீழே போட்டுட்டு வராதவங்க வந்துக்கிறாங்களான்னு தண்ணி கொண்டு வந்து கொடுக்குற பழக்கம்லாம் இல்லையா உனக்கு? ஆமாக்கா, நீ ஒரு ஆள் பத்துக்க, இவளாம் ஒரு பொம்பளையா இவ, இவளை நம்ம வான்னு வர கூப்பிடுறா பாரு. நீ என்னமோ என்ன நடந்திருக்கு, என்னமோ இவ வான்னு சொல்லலன்னுட்டு கோச்சிட்டு நிற்கிற. இவளை சரியான ஆள் மடுமொழிங்கி, சரியான வில்லுத்தனம் கொண்டவ, நம்ம ஆத்தலை போட்டு அடிக்க வந்தவ. இவன் நம்மளையா நம்ம வா கோன்னு போறா. இவளுக்கெல்லாம் மான மரியாதைனா என்னன்னு தெரியுமா? இவளை வீட்டில் இப்போ புள்ளிவ பிறந்த அந்த புள்ளிவ ஊரில் கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர நேரத்தில் ஒரு சொம்பு தண்ணி மொண்டு கொடுக்குவோம், வாங்க வாங்கன்னு சொல்லுவோன்ற ஒரு சூடு சொன்னாலாம் இவளுக்கு இருந்தா இவ ஏன் இப்படி இருக்கிறா? என்னமோ இவகிட்ட நீ ரொம்ப அருமையான வந்துட்டு மான மரியாதை எதிர்பார்க்குற. எக்கா நான் அடிச்சு விடுவாங்க, ஒழுங்கா உள்ள வா போவோம். இவளாம் சரியில்லாத பொம்பளை பத்துக்க.
இங்க பாருட்டி மாலினி, மரியாதையா பேச சொல்லிவிட்டான். உனக்கெல்லாம் உங்க அம்மா வந்து மரியாதை சொல்லி கொடுத்து வளர்க்கலையா உனக்கு?
உன்னை விட நீ எத்தனை வயசு சின்னவ, என்னைய அவடி இவடின்ற. உனக்கு என்ன உன் வீட்டில் மாடு மேய்ச்சனா நானே? ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ. கையில கத்தி வச்சுக்கணும், சொருவி போடுவோம் சொருவி. என்னமோ இப்போ கம்முன்னு இருக்கிற எல்லாத்துக்கும் எல்லாம் போற வரவெல்லாம் என்ன வாடி போடின்னு சொல்லலான்னு கேள்வி கேட்கலான்னு என் நெத்தியில எழுதி விட்டு கட்டி உனக்கு. எம்மா திமிரு ஆத்தா பண்ணதை கேட்க துப்பு இல்லை. நீங்க வந்து என்ன கேட்க வந்துட்டீங்களா? நேரா போங்க உங்க ஆத்தா கிட்ட போய் அவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு கேட்டுப்புட்டு எதுவாக இருந்தாலும் உங்க தம்பியோ உங்க அண்ணன்கிட்டயோ பேசிக்கணும். என்கிட்ட பேசுற வச்சுக்கிட்டு கத்தி எடுத்து சர சரன்னு குத்தி போட்டுருவான். யாருக்கும் பயப்பட மாட்டான்.
ஐயோ என்ன டீவா கத்தியால குத்த போறான்றால மாலினி மாடு உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டேன். ஏடி பஞ்சவர்ணமா செத்த கம்முன்னு இருமா, நாங்க ஒன்றும் பேச வரல, உன்னை திட்டக்கிட்ட வரல பத்துக்கா. என்ன பிரச்சனைன்னு கேட்டு விசாரிக்க தான் வந்தோம். செத்த கம்முன்னு இரு, நீ எம்மா மரியாதை ஆளுன்னு எங்களுக்கு தெரியாத பிடிச்சி இவ ஏதோ பேசுற லோடோடன்னு கம்முன்னு இருமா, நீ எதுவும் கோச்சிக்காத. நம்ம உள்ள போய் எதுவாக இருந்தாலும் பேசலாம், வாமா போவோம். எங்க அம்மா தான் ஏதாவது கிறுக்கு முறுக்கு வேலை பார்த்துருக்கோம். இவ அஞ்சம்மா புரியாம கடந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்திருப்பா, என்னன்னு கேட்போம் வா. நீ எதுக்கு எங்களை போய் இப்படி குத்த போறேன் குத்த போறேன்ட்டு கிடக்குற? கொஞ்சம் கூட உனக்கு மரியாதையே தெரியல.
நான் உங்களை ஒன்று கேட்குறேன், நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா சித்தி? உங்க அம்மா என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு கேட்காம என்னை வந்து இப்படி பேசுறீங்களே, நல்லா இருக்கா உங்களுக்கு? அவ என்ன வயசு, என்னை விட எப்படி சின்னவா, அவ என்னை எப்படி மரியாதை குறைவா பேசுறா, நீங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க. இனிமேல் நீங்க யாருமே என்கிட்ட பேச வேணாம். உங்க அம்மா பண்ண வேலையை நீங்களே கரெக்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வாங்க என்கிட்ட சண்டைக்கு.
யாட்டி மாலினி எது உண்மை எது பொய்னு தெரிஞ்சுக்காம யாட்டி இப்படி எடுத்தவங்க தான் அவ்வளோ மரியாதை இல்லாத பேசுறியா? ஃபர்ஸ்ட் உள்ள வா, என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிப்போம். அதை விட்டுட்டு இவ்வளோ இங்கே கேள்வி கேட்குற? பாவண்டியாவ பாவமா இருக்கிறா, என்னமோ மரியாதை இல்லாத பேசுறியா? உன்னோட வயசுல எத்தனை வயசு அவ பெரியவ? நூறே கோவம் வந்தாலும் என்ன என்னதான் நீ ஆளோ தெரியல. போ வா உள்ள போய் ஆத்தால கேட்போம். அக்கா நீ அவெல்லாம் நம்பாத சரியா? அவ சரியான சித்திரவதைப்படுத்துறவக்கா. கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன என்ன சித்திரவதைப்படுத்துறா தெரியுமா? இவ வேலை செய்யாத போய் அந்த சுள்ளி சயா கூட சுத்தி விட்டு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணவ. நான் என்ன பொய் சொல்லுவேனா? பொய் சொல்றாளா நானு? சும்மா வாக்கா, அவ எல்லாம் நடிக்கிறதெல்லாம் ட்ராமா. ஏமா பஞ்சவர்ணம் இருமா, நான் போய் என்னன்னு விசாரிச்சுக்கிட்டு வரேன். அவ எடுத்தங்க அவத்தனை பேசுறா, அதெல்லாம் நீ எதுவும் மனசுல வச்சுக்காத. ஃபர்ஸ்ட் அந்த கத்தியை தூக்கி எட்ட போடு.
கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, எது உண்மை எது பொய்ன்னு தெரியாது எப்படி போது பாத்துக்கிறோம்.